ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா திருவாசகத்தை எழுதி அனுப்பிவிட்டு அடுத்ததாக சிவபெருமானோடு என்ன ஆலோசனை செய்கின்றார், வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக எவ்வாறு திருச்செந்தூர் வருகின்றார் என்ற செய்தியை நாம் இன்றைய ஆகமத்தில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது திருவாசகத்தை எழுதி உலக மக்கள் அறியும்படியாக செய்தாகிவிட்டது என்று சிவபெருமானோடு சொல்லுகின்றார். எப்படி சொல்லுகின்றார் அப்படின்னா, அதாவது நாடறிய எம்பெருமாள் நல்ல திருவாசகம் இட்டு லாடமதில் இருந்து லாவுவார் ஈசரோடு. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, வாரமில்லை நமக்கு வஞ்சகங்கள் தானமில்லை. அதாவது இப்போது இந்த கலியை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவதாரம் நிகழ்த்துவதற்கு வரோம். அப்போ அதற்கு முன்னாடி இந்த திருவாசகத்தை எழுதி அனுப்பியாச்சு. அப்போ அந்த திருவாசகத்தின்படி யார் யார் வாழ்கிறாங்க, யார் அந்த நெறி தவறாது இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி மக்கள் அறிந்து கொள்வதற்காக எழுதி அனுப்பியாச்சு. இனி யாருமே என்ன செய்ய முடியாது, குறை சொல்ல முடியாது. அகப்பேர் எனவே அவனை சொல்வதில்லையேனே, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இதை பற்றி எந்த விஷயமும் தெரியாது அப்படிங்கிறது யாருமே சொல்ல முடியாது. உகப்பாரம் என இந்த உகத்தினுடைய பாரம், அதாவது இப்போ கலியினுடைய தாக்கத்தால் மக்கள் என்ன செய்கிறாங்க, ரொம்ப துன்பத்திற்குள் இருக்கிறாங்க. அப்போ இதை தீர்ப்பதற்கு என்ன வழி என்பதை என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை செய்கிறாங்க. அப்போது ஐயா சொல்கிறாங்க, அதாவது காளியை மாகாளியை சிறையில் வைத்தாகிவிட்டது. அம்மை லட்சுமாதேவியை மகர சிலையாக வளர்வதற்கு ஏற்கனவே திருப்பாற்கடலில் அங்கே வளர விட்டாகிவிட்டது. அடுத்து நான் வைகுண்ட அவதாரத்திற்கு நிகழ்த்துவதற்கு முன்னால் இன்னும் ஒரு செயல் செய்ய வேண்டியிருக்கின்றது. என்ன அப்படின்னா, மேலோகத்தார்களெல்லாம் பூலோகத்திலே பிறவி எடுக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளாக பிறவி எடுக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொருவரையும் என்ன செய்தேன், பிறவி செய்தேன். அப்படி பிறவி செய்கின்ற போது தேவலோகத்தை சார்ந்த சம்பூரண தேவன் என்பவன் மறுத்துரைத்தான். நான் பூ உலகில் போய் பிறவி எடுக்க வேண்டுமென்றால் எனக்கு வந்து என்ன செய்யணும், இங்கே பரதேவதையை மனைவியாளாக மாற்றி மனையாள் போன்று மாற்றி தந்தால்தான் பூ உலகிலே சென்று பிறவி எடுப்பேன் என்று சொல்லியிருந்தான். அதன்படி அவனிடம் புத்தி சொன்னேன். உனக்கும் பரதேவதைக்கும் எந்த விதத்திலும் குணத்தால் ஒத்து போக முடியாது. ஆனையோடு பூனை நல்கி அங்கே இணைந்து வாழ முடியாததை போல நீயும் பரதேவதை உங்களுடைய இருவருடைய குணங்களும் வேறுபாடானது, உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்களும் மாறுபாடானது. ஆகவே அது சரியாக இருக்காது என்று நான் புத்தி சொல்லி இருந்தேன். ஆனால் அவன் என்ன செய்யவில்லை, அதை கேட்கவில்லை. ஆகையால் அவனை தவத்திற்கு அனுப்பினேன். இரண்டு பேருடைய மனநிலையும் ஒரே நிலையை ஆகும்படியாக தவத்திற்கு அனுப்பினேன். அதிலும் அவன் என்ன செய்யவில்லை, உணர்ந்து கொள்ளவில்லை. ஆகையால் அடுத்ததாக அவனை பூ உலகத்திலே போய் அந்த கர்ம வினைகளை, அவன் ஆசைப்பட்ட அந்த கர்ம வினைகளை கழிப்பதற்காக பூ உலகிலே சென்று அனுப்பி அங்கே பிறவி எடுத்து வாழ்ந்து வா என்று அனுப்பி வைத்திருந்தேன். அவ்வாறு பிறந்து வந்த அந்த சம்பூரண தேவன் கருவுற்ற தோஷம், அதாவது அந்த கர்ம கடன் கழிப்பதற்காக இந்த பூ உலகிலே பிறவி செய்து அனுப்பியிருந்தேன். இப்போது அந்த கர்ம கடன்களெல்லாம் நீக்கப்பட்டு அவன் எப்போது என்னை வந்து நீங்கள் ஏற்றெடுத்து கொள்வீர்கள் என்று கேட்ட அந்த தருணம் இப்போது வந்தாகிவிட்டது. ஆகவே அவனுடைய அந்த முக்தியையும் நாம் என்ன செய்யணும், அருள வேண்டும். அதற்காக வேண்டிய செயல்முறைகளையும் இப்போது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஐயா சிவபெருமானோடு சொல்லுகின்றார். 24 எண்டாட்சி மாநிலத்தில், அதாவது தன்மகவாய், அதாவது என்னுடைய பிள்ளையாக அவனை ஏற்றெடுக்கக்கூடிய அந்த தருணம் இப்போது என்ன செய்துட்டு வந்தாகிவிட்டது. ஆகவே அவன் இப்போ எல்லா, அதாவது அந்த கரணங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் இழந்து இந்த உலக பற்றுகளை எல்லாம் நீக்கி என்னை அடையக்கூடிய நிலையில் அந்த ஆன்ம பக்குவப்பட்ட நிலைக்கு அந்த சம்பூர்ண தேவன் இப்போது வந்திருக்கின்றான். ஆகவே அவனுக்கு முக்தி கொடுக்க வேண்டிய தருணமும் வந்தாகிவிட்டது. மேலும் 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் இந்த திருவாசகத்தை எழுதி அனுப்பியிருந்தோம். ஆனால் மக்கள் இதுவரையிலும் யாரும் என்ன செய்யவில்லை, அதை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. அந்த கலி நீசர்கள் அதை உணர்ந்து கொண்டதாக தெரியவில்லை. மக்களுக்கு, சான்றோர் மக்களுக்கு மீண்டும் துன்பங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே கட்டம் கொடிதாய் காணுதே தொல்புவியில் புத்தி வரும் என்றிருந்தோம் பிழையாத நேசனுக்கு. இந்த ஆகமத்தை படித்தாவது நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நெறிமுறைகளை தெரிந்தாவது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொள்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அதை செய்வது போல் தெரியவில்லை. பார்த்திருந்தால் போராது பார்மீதில் மக்கள் தான். சரி, அவங்க திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தால் மட்டும் போதாது, இந்த திருந்துவதற்குரிய எந்த அறிகுறியும் என்ன செய்யலை, தோன்றுவதாக இல்லை. ஆகவே மக்கள்லாம் காத்திருந்து வாடுகின்றார் கவையற்று நல்லா சான்றோர் மக்களெல்லாம் துன்பப்பட்டு வாழுகின்றார்கள். ஆகவே மனு விடுக்கம் தீர்த்து, மனு விடுக்கம் அப்படின்னா மக்களுடைய துன்பங்களை தீர்த்து ஒரு சொல்லுக்குள் இந்த உலகை ஆள்வதற்காக இங்கே நான் தருணம் இப்போது வர இருக்கின்றது. அந்த தருணத்தை யார் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும், எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத மாதிரி ஐயா அதாவது ஒவ்வொரு செயல்களையும் அவரவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட பொறுப்புகளின் மூலம் செயல்படுத்துவதை இங்கே ஐயா நமக்கு காட்டுகின்றார். ஆகவே இந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்குரிய தருணம் இப்போது வந்துவிட்டதா என்பதை பார்த்து கூறுங்கள் என்று அங்கே சொல்லுகின்றார். அதாவது நாளுண்டோ போவதற்கு நல்வேத சொல்லுமுண்டோ, கோளுண்டோ வெற்றியுண்டோ கூறுநீர் நல்ல உரை வேத உரை. ஆகம நெறிப்படி நான் இப்போது வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு தருணம் தானா என்பதை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் என்று சிவபெருமானோடு அங்கே சொல்லுகின்றார். அப்போது சிவபெருமான் சொல்லுகின்றார், அதாவது நீங்கள் ஆதி வியாகரரை அழைத்து இதை கேளுங்கள், அவர் முக்காலங்களும் உணர்ந்தவர், அவர் இந்த நீங்கள் கேட்ட அந்த சந்தேகத்திற்கு உங்களுக்கு விடை அருள்வார் என்று அங்கே சிவபெருமான் சொல்ல, உடனே அந்த ஆதி வியாகரரை அழைத்து அங்கே கேட்கின்றார்கள். அப்போது அவர் ஓடி வந்து நாராயணருடைய அங்கே பாதத்தை பணிந்து எல்லா விவரங்களையும் சொல்லுகின்றார். எப்படி என்றால், குரோணி முதலாய் கூறுகட்ட நீசன் வரை தரணி யுகம் ஆறும் சாற்றியே. அதாவது இந்த குரோணி பிறந்ததுவும் அந்த குரோணியை தொடர்ந்து அந்த ஒவ்வொரு யுகா யுகங்கள் தோறும் அந்த குரோணி 6 பிரிவுகளாக அழிக்கப்பட்டு, அதன் பிறகு குண்டோமசாலி, தில்லை மல்லாளன், மல்லோசி வாகனன், சூரன், சிங்கமுகாசூரன், இரணியன், ராவணன், துரியோதனாதிகள், இப்போது கலியன் தோன்றிய விவரங்கள் வரை எல்லாவற்றையும் அங்கே என்ன செய்கின்றார், சொல்லுகின்றார். இப்போது இந்த கலி அழித்து அடுத்ததாக இருப்பது தர்மயுகம். இந்த தர்மயுகம் அங்கே நிறைவு பெற்ற அந்த கலியுகம் அழிந்த பிற்பாடு தர்மயுகம் தோன்றும். அதன் பிற்பாடு எந்த விதமான யுக தோற்றங்களும் இருக்காது. இறைவன் ஒரு சொல்லுக்குள் வைகுண்டம் இந்த உலகை ஆளுவார், அவருடைய கட்டுக்குள் இந்த ஈரேழு 14 லோகங்களும் இருக்கும் என்று அங்கே நாராயணரோடு அந்த வேத வியாசரானவர் அங்கே சொல்லுகின்றார். அவர் சொல்லிவிட்டு வைகுண்ட அவதாரம் நிகழ்வதற்குரிய தருணத்தை சொல்லுகின்றார். கொற்றவன் தானுமாண்டு குறும்புகள் மிகவே பெருத்து உற்றதோர் துலுக்கன் வந்து விழுந்தவன் உடனே ஓடி மற்றதோர் ஆண்டுதனில் மற்றதோர் 10ஆம் ஆண்டில் வருவோம் வைகுண்டராஜர் என்று அங்கே சொன்ன அந்தபடி அவர் வந்து இந்த உலகை ஆள வேண்டும் என்பது ஆகம விதி. அதாவது இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த அரசர்களுடைய ஆட்சி, அந்த மன்னராட்சியெல்லாம் முடிவுக்கு வந்து மக்களாட்சி மலர்ந்து வைகுண்டருடைய சொல்லுக்குள் இந்த உலகம் என்ன செய்யப்படும், ஆளப்படும். அந்த ஒரு சொல்லுக்குள் ஆளக்கூடிய தருணம் இப்போது வர இருக்கின்றது என்ற செய்தி அவர் என்ன செய்கின்றார், அங்கே எடுத்து சொல்லுகின்றார். ஆகவே அதை சொன்ன உடனே வியாச முனிவர்கிட்ட ஐயா சொல்கிறாங்க, நீ இப்போ சொன்னது எல்லாத்தையும் என்ன செய்திரு, ஆதாரம் எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும். அதனால் உடனடியாக கையிலையில் அந்த கல்லிலே வந்து என்ன செய்யணும், எழுதி வைக்க வேண்டும். கல்லில் எழுதக்கூடிய மொழி வந்து எப்போவுமே அழியாது அந்த வாசகம். அப்போ அதனால் இதை வந்து நீ என்ன செய்திரு, எழுதி வைத்து விடு. வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்குரிய தருணம் இப்போது துவங்கிவிட்டது என்பதை எழுதி வைத்துவிடு என்று சொல்ல, உரைத்திட வியாகர்தானும் உண்மையாய் உரைத்ததெல்லாம் அங்கே மொழிந்ததெல்லாம் கரைத்திடா கைலை தூரு கல்லிலே எழுதி வையும் உணரைத்திடா முனிவன் சொல்லும் நாள் வழி தோறுமுற்ற உரைத்திட முனிக்கு மேலும் உதவிகள் செய்ய வேண்டாம். அவ்வாறு விவேகரர் சொல்லியதெல்லாம் என்ன செய்துட்டு அந்த கையிலே எழுதி வைத்துவிட்டு ஐயா வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக அங்கே தயாராகுகின்றார். அப்போது கைலை விட்டு எழுந்தருளி திருச்செந்தூர் செல்வதற்கு அங்கே வருகின்ற அந்த தருணம் எல்லோரும் ஐயாவோடு வருவதற்கு தயாராகின்றார்கள். அப்போது ஐயா சொல்கிறாங்க, நீங்கள் அடுத்து என்ன நிகழ இருக்கின்றது என்பது யாருக்கும் தெரியாது. நான் அடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் யாருமே என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் என்னோடு இப்போது வருவதால் எந்த ஒரு பலனும் இல்லை என்று அங்கே சொல்லுகின்றார். அப்போது சிவபெருமான் முதல் சங்கத்தார்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயாவே எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் எல்லோரும் உம்மோடு என்ன செய்கின்றோம், வருகின்றோம். ஆகவே மேலே ஐயா சொல்கிறாங்க, நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனமும் என்ன செய்யும், வேதனைப்படும். ஆனாலும் எதுவுமே உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படி என்னோடு வருவதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து வராங்க. அப்படி வரும்போது எல்லாரும் நாங்கள் உங்கள் கூடவே வரோன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து ஐயா வந்து என்ன செய்கிறாங்க, தன்னுடைய காரியத்தை பார்ப்பதற்காக ஒரே நினைவாக, எப்படி ஒரு உற்ற லட்சுமியினுடைய நினைவாக ஒரு செயல் செய்யும்போது அந்த செயல் வெற்றியடையணும் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரே கருத்தாக இருக்கணும். அதுபோல் இப்போ ஐயா வந்து அடுத்து செய்யப்படுத்த ஒவ்வொரு செயலும் அங்கே செய்து நிறைவேற்றிட்டு வராங்க. வைகுண்ட அவதாரத்துக்கு முன்னாடி என்ன என்ன செயல்பாடுகளை செய்து நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத சிவபெருமானோடு ஆலோசனை செய்து ஒவ்வொன்றையாக நிறைவேற்றி வராங்க. அடுத்து நிகழ இருக்கின்றது வைகுண்ட அவதாரம். அப்போ அந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், அந்த சம்பூர்ண தேவனுக்கு முக்தி நிலையை கொடுக்கணும். ரெண்டாவது வைகுண்ட அவதாரம் எப்படி நிகழ்த்த போகிறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே லட்சுமி அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க. நான் வந்து வருவதற்குரிய அடையாளங்கள், தருணங்கள் இவை இவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த நிலைப்படி தன்னை என்ன செய்கிறாங்க, மாற்றுகின்றார். மாற்றிக்கொண்டு ஒரே நிலையோடு ஒரே நினைவோடு அம்மை லட்சுமாதேவியினுடைய நினைவிலே அங்கே என்ன செய்கின்றார், வருகின்றார். அப்போது தேவர்களும் மா முனிவர்களும் கின்னரர்களும் மங்களக்காரர்களும் மாதரம்பை மாதர்களும் மறைவீசு மாதர்களும் மாது சக்தியை சூழ்ந்து திரை திரையாய் கன்னியர்கள் சேவித்து வர, ஏழு வாச்சியமும் இமலோகம் ஏற்றி வர, அங்கே ஐயாவை தொழுது தொந்தோம் என ஆடி போற்றி வர, கடலிலோர் பிள்ளை கரியமால் என்றெடுத்து நடமாடும் தட்சணத்தில் நகர் சோதனைக்கு அனுப்பி கலியை அழித்து கன அபாயங்கள், இந்த கலியெல்லாம் அழிப்பதற்கு, இந்த கலியினால் நம்ம எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் என்ன செய்துட்ருக்கோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதற்குரிய அதை அழிப்பதற்குரிய தருணம் என்ன செய்துச்சு, வந்து விட்டது என்று மகிழ்ந்து சலிவில்லாத தர்மபதியை ஆள்வதற்காக அந்த தருணம் நெருங்கி வருகின்றது. ஐயா அதற்காக வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக நாராயணமூர்த்தி வருகின்றார் என்று இந்த பேரை யார் காண்பா, இந்த தர்மபுரி ராஜ்யத்தை யார் காண்பா, இந்த கலி என்ற பகையை விட்டு ஒழித்தவர்கள் அந்த பேரினை என்ன செய்வார்கள், காண்பார்கள் என்று அதை சொல்லி சொல்லி அந்த வாத்தியங்கள் இசைந்து இசைந்து என்ன செய்கிறாங்க, அதை ஊதிக்கொண்டு வருகின்றார்கள். அப்படி ஐயா சிவபெருமானோடும் அம்மை உமையவளோடும் சங்கத்தார்கள் தேவர்கள் முனிவர்கள் வானவர்கள் ரிஷிகள் எல்லோரோடும் அங்கே வருகின்றார். வருகின்ற போது அங்கே ஒரு காத தூரத்திற்கு அப்பால் வருகின்ற அந்த தருணம் அங்கே ஆறுமுக பெருமான் கண்டுகொள்ளுகின்றார். திருச்செந்தூரிலே திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. கந்தபெருமான் தெருவீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் வருவதை பார்த்தவுடனே என்ன பாக்கியம் செய்தேனோ, தாய் தந்தை மாமன் எல்லோரும் சங்கத்தார்கள் எல்லோரையும் ஒன்றாக பார்ப்பதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேனோ என்று தெருவீதி வலம் வந்து கொண்டிருப்பவர் தன்னுடைய வாகனத்திலிருந்து கீழே இறங்கி அவருடைய சந்துஷ்டியாக அங்கே தாழ்ந்து நமஸ்காரம் செய்கின்றார். இந்த இடத்துல நம்ம ஒன்றை கவனிக்க வேண்டும். இப்போது இங்கே வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக வந்து கொண்டிருப்பது நாராயணமூர்த்தி, கந்தனாக அவதாரம் எடுத்ததும் நாராயணமூர்த்தி. இப்போ யாருடைய நான் கந்தனாக இருக்கக்கூடியவர் தான் இப்போ யாருடைய காலில் விழுறாரு? நாராயணமூர்த்தியினுடைய காலில் விழுறாரு. இப்போ ஒவ்வொரு செயல்பாடுகளும், அதாவது ஒருவர் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருந்து செயலாற்றுவது போல இங்கே இந்த செய்தி நிகழ்த்தப்படுகின்றது. இப்போது நாம் ஒரு ஆள் இப்போ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நேரம் ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த பொறுப்புக்குரிய ஒரு பெயர், அதற்குரிய மரியாதை அதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அதே வீட்டில் வந்துட்டோம் அப்படின்னா அந்த நிலை மாற்றப்பட்டு வீட்டில் நம்ம என்ன சூழலில் இருக்கிறோமோ அந்த சூழலுக்குரிய அந்த சூழ்நிலை, அதற்குரிய மரியாதைகள், அந்த செயல்பாடுகள் நடக்கும். அதுபோல் ஆனால் ஒரே ஆள் தான், ஒரே ஆள் அங்கே ஒவ்வொரு நிலையிலும். இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போது நான் இப்போது உங்கள் முன்னால் பாராயணம் சொல்லக்கூடிய பாராயணக்காரர் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறேன். மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குகின்ற போது ஆசிரியர் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறேன். அப்போ அந்த நிலையில் வந்து என்னுடைய நிலை வந்து எப்படி இருக்கும்? ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக, உறவினர்களுக்கு அந்தந்த உறவு முறைகளில் அப்போ அதன் அதனுடைய மரியாதைகளில் இருக்கும். ஆனால் ஆள் வந்து யார்? ஒரே ஆள் தான் இல்லையா? அதன்படி இப்போது கந்தனாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ வந்து கந்தபெருமானாக அங்கே காட்சி கொடுப்பதும் நாராயணர் தான். இப்போ வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு வர்றதும் நாராயணர் தான். கந்தனாக இருக்க அந்த நிலை தாண்டி இப்போது அவர் வந்து நாராயணர் அப்படிங்கிற பரபிரம்மம் ஆதி நிலைக்கு வரக்கூடிய நேரம் அவருக்கு அடிபணிந்து வணக்கம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதும் அங்கே வந்து யார்? நாராயணர் தான். அப்போது இந்த நிலையை தான் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க? எல்லாம் ஒன்று, ஆனால் அந்த இடத்திற்கு தகுந்தவாறு அந்த நிலை வந்து என்ன செய்யப்படுகின்றது? மாற்றப்படுகின்றது என்பதை இங்கே ஐயா இங்கே சொல்லுகின்றார்கள். இப்படியாக அந்த கந்தபெருமான் வந்து அங்கே ஐயாவை பணிந்து வணங்கி நிற்கின்ற அந்த நேரம் அவர் சொல்கிறார், அதாவது காத்திருந்த நாளும் கரையெண்ண கூடாது, பார்த்திருந்த கண்களுக்கு பாவம் தொலைந்ததென்று. என்னைக்கு நான் இவங்களெல்லாம் பார்ப்பேன், எப்போ பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்வேன், காத்திருந்தேன். அப்படி நான் காத்திருந்தபடி இன்றைக்கு நான் என்ன செய்தேன், இவர்களை கண்டு கொண்டேன் என்று மாதா பிதாவை தழுவி மாமந்தனை அங்கே வணங்கி தேவர்களை எல்லாம் அங்கே பணிந்து கண்ணரையும் தழுவி, அதாவது நாராயணமூர்த்தியையும் தழுவி எப்படி அவங்க அழைத்துட்டு வராங்க. கந்தபெருமான் அழைத்து வரார். எப்படி நீங்கள் எல்லாரும் வாருங்க, என்னுடைய இடத்தினுடைய சிறப்பை எல்லாம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் முதல் சங்கத்தார்களோடு எல்லோரையும் அழைத்து கொண்டு வருகின்றார். வந்தவர் என்ன செய்கின்றார், தன்னுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லுகின்றார். இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்துகாரங்க வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களை வரவேற்று உபசரிக்க வேண்டும். நம்முடைய சுய புராணங்களை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப எடுத்து சொல்லக்கூடாது. இங்கே வந்து என்ன சொல்கிறார் ஸ்கந்தபெருமான், அதை தான் சொல்கிறாரு. எப்படின்னா தன்னுடைய சிறப்புகளை பெருமைப்படுத்தி சொல்லுகின்றார். இன்றைக்கு கலியுகத்தில் அதுதான் இருக்குது. ஏன்னா மக்கள் வந்தவங்களுக்கு உபசரிச்சுட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறதுக்கு பதிலாக அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதுக்கு அறிந்து கொள்வதற்கு பதிலாக கலியுகத்தில் ஒரு பகட்டான நிலை. நாங்கள் எப்படி இருக்கிறோம், நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த சிறப்பை பாருங்கள், இந்த சிறப்பை பாருங்கள், என் பிள்ளை எப்படி இருக்குது, அந்த பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலியுகத்தினுடைய அந்த நாசாபாசங்களை எடுத்து சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் கந்தபெருமான் இங்கே சொல்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, வாருங்கோ எல்லாரும் வாருங்க, நான் அமர்ந்திருக்கின்ற மண்டபத்தினுடைய சிறப்பை பாருங்கள். இங்கே தங்க கிரி போல தங்கமலை உண்டு, நீங்கள் இருப்பதற்கு மேடைகள் உண்டு, நீங்கள் குளிப்பதற்கு இங்கே தாமிரபரணி உண்டு, பாட படிக்க பாவாணர்கள் இங்கே உண்டு, ஆட கை காட்ட அரம்பை மாதர்கள் உண்டு, பாலேக்க நல்ல பாலு பழங்கள் உண்டு, மாலைக்க நல்ல மாது கன்னிமார்கள் உண்டு, உண்டு சுகித்திருக்க உற்ற வகைகள் உண்டு, பல வகையான உணவு பதார்த்தங்கள் இங்கே இருக்கின்றது. மேலும் பல்லாக்கும் உண்டு, பதிபோகம் உண்டு. தெருவீதி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு பல்லாக்கு இருக்கின்றது. மேலும் குல்லாக்கள் உண்டு, குளிக்க தாமிரபரணி ஆறு உண்டு, சதுரங்க மேடை உண்டு, சண்முக விலாசம் உண்டு, பதிரங்கமான பாலாழி உண்டுமையா. அது மட்டுமல்ல, இந்த இடத்தினுடைய சிறப்பு இதெல்லாம் சிறப்புகளோடு இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னும் அநேக சிறப்புகள் இருக்கின்றது. என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது எனக்கு மாதம் தோறும் வரக்கூடிய வருமானங்கள் அப்படின்னா அதை எண்ண தொலையாது. மாதம் தன்னில் வருங்கோடி பொன்னதிகம், அதிகமான பொன் வருது. போதா வருங்கால் பொற்சவடி, அது பொன்னோட மட்டும் இல்லை, பொற்சவடி ஆபரணங்கள் அதிகமாக வருது. மேலும் வருஷம் ஒன்றாதண்டு வடமாலை ஆயிரம் ஆயிரம் வடமாலை தங்கத்தாலான மாலைகள் என்ன செய்கின்றது, வருகின்றது. கருவலங்கள் இன்னது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கிட்ட வரக்கூடிய அந்த காணிக்கை உடைய எண்ணிக்கை, அதனுடைய கருவலங்கள் செல்வ இவ்வளவு அப்படின்னு எண்ணிக்கை சொல்ல முடியாத அளவு என்ன செய்கின்றது, வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி எனக்கு பாக்கியங்கள் இருக்கின்றது. காவடி கோடி, காணிக்கை கோடி, மக்கள் பல சாதி, இந்த உலகமெல்லாம் ஒன்றாக கூடி வருகின்ற அந்த எண்ணிக்கை அங்கே எண்ணிலடங்காத நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு பாக்கியங்களோடு இவ்வளவு சிறப்புகளோடு நான் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று கந்தபெருமான் தன்னுடைய சிறப்பை அங்கே புகழ்ந்து சொல்லுகின்றார். அப்போ நாராயணமூர்த்தி அகத்துக்குள் உள்ளத்திற்குள் சிரித்து கொள்ளுகின்றார். சிரித்து கொண்டு சிவபெருமானோடு சொல்லுகின்றார், அதாவது நாம் திருவாசகம் எழுதி அனுப்பி 10 ஆண்டுகள் ஆயிட்டு, ஆனால் மக்கள் இதை வந்து உணர்ந்து கொள்ளலையே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்ருக்குறோம், கலிநேசர்கள் கண்டு கொள்ளலையே அப்படின்னு வேதனைப்பட்டுட்ருக்குறோம். ஆனால் கந்தபெருமானே அறிந்து கொள்ளவில்லையே, இந்த கந்தபெருமானே அந்த கலிக்குள் தானே அகப்பட்டிருக்கின்றார், அவரும் அந்த மாயைக்குள் தானே கட்டுப்பட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இந்த திருவாசகத்தை யாரும் உள்ளத்தில் கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்கந்தபெருமான்கிட்ட சொல்கிறாரு, பா நீ இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கிறதெல்லாம் போதும், ஆனால் இதை வந்து என்னது இந்த சிறப்புகளையெல்லாம் அங்கே இல்லாத எளியவர்களுக்கு, தான் மட்டும் என்று வைத்து கொள்ளாமல் இல்லாத எளியவர்களுக்கு அதை கொடுப்பது சிறப்பாக இருக்கும். ஆனால் பண்டு விட்ட வாசகச்சொல் பற்றிச்சோ மனதில், நான் ஒரு திருவாசகம் எழுதி அனுப்பியிருக்கிறேன், அந்த திருவாசகம் இன்னும் மனதில் பதிந்ததாக எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லி அங்கே கந்தனோடு நல்ல வார்த்தையை பேசிக்கொண்டு ஐயா என்ன செய்கின்றார், செந்தூர் அலைக்கடலில் அங்கே வருகின்றார்கள். கடற்கரை தண்ணிலே வந்து அந்த முனிவரோடும் ஈசரோடும் அங்கே மடக்கொடியாளோடும் மறைமுனி தேவர்களோடும் குடக்கலை பொருந்துகின்ற வேத கூர்முனி ரிஷிமா, அதாவது தன்னோடு அழைத்து வந்த அத்தனை தெய்வ சங்கங்களோடும் ஐயா கடற்கரையில் வந்து அங்கே வட்டமிட்டு ஒன்றாக இருக்கின்றார்கள். இருந்து கொண்டு அடுத்ததாக நிகழ்த்த வேண்டிய செயல் என்ன என்பதை ஆலோசனை செய்கின்றார்கள். அடுத்து என்ன நிகழ்த்தப்படுகின்றது என்றால் சம்பூரண தேவனுக்கு முக்தி கொடுப்பதற்குரிய வழிமுறைகள் என்ன என்று ஆராயப்படுகின்றது. அந்த சம்பூரண தேவனை எப்படி அழைத்து வருகின்றார்கள், அந்த சம்பூரண தேவனுடைய தற்போதைய நிலை என்ன என்ற விவரங்களை எல்லாம் ஐயா நமக்கு அடுத்து சொல்லி வருகின்றார்கள் என்பதை அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். ஐயா உண்டு.